ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நான் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மதுபானம் பரியாசம் பண்ணும். நான் அவளுக்கு கட்டளையிட்டதையெல்லாம் கை கொள்ள கடவள் என்றார். நியாயாதிபதிகள் 13வது அதிகாரம் 14வது வசனம். பேழையிலிருந்து புறப்பட்ட நோவாவும் அவன் குமாரரும் திராட்சை தோட்டத்தை நாட்டினார்கள். நோவா திராட்சை ரசத்தை குடித்து வெறிகொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. மதுபானம் குடிப்பதால் அநேக ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படும். 60க்கும் அதிகமான வியாதிகள் வரும் என்று ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஆக்சிஜன் எடுத்துச் செல்லும் செல்கள் பெருமளவில் குறைந்துவிடும். இதனால் இரத்த சோகையும் களைப்பும் மூச்சு திணறல், தலை சுற்றல் என்று ஒன்றன்பின் ஒன்றாக சரீரத்தை பாதிக்கும். குடிப்பழக்கம் புற்றுநோயை வரவழைக்கும் என்று டொராண்டா பல்கலைக்கழகத்தின் மூத்த அறிவியல் தலைவரும் போதை மற்றும் மனநல மையத்தின் மூத்த அறிவியல் ஆய்வாளருமான ஜாஜன் ரம் கூறியுள்ளார். வாய், தொண்டை, குரல்வளை, உணவுக்குழாய், கல்லீரல், மார்பகம் மற்றும் பெருங்குடல் ஆகிய பகுதிகளில் பரவலாக இது தாக்கும். இரத்த வட்டுகள் ஒன்றுக்கொன்று இணைந்து இரத்தத்தை உறையச் செய்து மாரடைப்பை வரவழைக்கிறது. குடிப்பழக்கம் கல்லீரலை பாதிக்கின்றது. மனச்சோர்வு, மன அழுத்தம், வலிப்பு நோய், அதிக இரத்த அழுத்தம், அது மட்டுமல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்து எல்லா விதமான தொற்று நோய்களும் எளிதாக தொற்றிக்கொள்ள வழிவகுக்கின்றது. தற்போது மதுப்பழக்கம் நாகரீக பண்புகளில் ஒன்றாக உள்ளது. மதுவை குடிப்பவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களை சார்ந்து இருப்பவர்களையும் சேர்த்து பாதிக்கின்றது. சிறிது நேரத்திற்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உயிரை பறித்து விடுகிறது. பல இளைஞர்கள் மதுவால் புத்துணர்ச்சி கிடைத்து களைப்பு நீங்குகிறது என நினைத்து அதற்கு அடிமையாகி தங்கள் வாழ்க்கையை இழந்து வருகின்றனர். ஒரு சிலர் தங்களை கெடுப்பது மட்டுமல்ல, தங்கள் நண்பர்களையும் தீய பழக்கத்துக்கு உள்ளாக்கி விடுகின்றார்கள். தன் தோழர்கள் தன் தோழருக்கு குடிக்க கொடுத்து அவர்களை வெறிக்க பண்ணுகிறவனுக்கு ஐயோ. ஆபகூக் 2வது அதிகாரம் 15வது வசனம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தங்கலங்கின கண்கள், குடிப்பழக்கம் குடும்பத்தில் சரீர பிரச்சனைகள், சமுதாய பிரச்சனைகள், ஆவிக்குரிய பிரச்சனைகளாகிய எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்து மனிதனை கொன்றுவிடும். எச்சரிக்கையாயிருங்கள். பாராதே, தொடாதே, குடிக்காதே. தேவன் உன்னை ஆசீர்வைப்பார். எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் உமக்கு முன் பரிசுத்தமாய் இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே என்று நமது தேவனை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.